ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த முறை வந்து மிஸ் ஆகாது போல் நம்ம வேல்முருகன் அவர்கள் பிக் பாஸ் வந்து பேன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு மாதம் முன்னாடி ஒரு கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருந்தார். அதனுடைய ஹியரிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பிக் பாஸே வந்து பார்த்தீங்கன்னா கண்டஸ்டன்ஸை காரி துப்பி அது ஒரு சம்பவம் பண்ணியிருக்காருல்ல. இந்த ரெண்டையும் பார்க்கும்போது எழுபது நாட்கள்லேயே இந்த பிக் பாஸ் நைன் தமிழ் மூடப்படுமா இழுத்து அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஒரு ஃபீல் வந்து கொடுக்குது. ஸோ அதை பற்றி விரிவான தகவல்கள் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நாளைக்கு ஹியரிங் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன வரப்போகுது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஏன்னா பெரிய கார்ப்பரேட் நிகழ்ச்சி, ஜியோ வேறு வாங்கிட்டாங்க அப்படிங்கிறப்ப வேல்முருகன் அவர்களுடைய பேச்சு அப்படிங்கிறது அங்கே எடுபடாது. ஏன்னா அவர் வந்து ஒரு தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவர், அவ்வளோதானே தவிர மற்றபடி அவர் வந்து பெரிய ஒரு கார்ப்பரேட்டும் அப்படி கிடையாது. அந்த மாதிரி இருக்கிறப்ப தான் காசு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இருந்துச்சுன்னா அடித்து விளாட்லாம். பட் அவனே பெரிய காசு வச்சுருக்கான் அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து பேன் பண்ணலாம் வாய்ப்பே கிடையாது. பட் கொஞ்சம் அதை தூய்மைப்படுத்துறதுக்கு பண்ணலாம். அந்த வேலையை தான் ரெண்டு வாரம் பிக் பாஸ் டீம்னு செஞ்சாங்க. வேல்முருகன் அவர்கள் அப்படியே அமைதியாயிட்டார். ஏன்னா எதுவுமே நடக்கலை உள்ள கண்டென்ட் அப்படின்னு சண்டை போட்டால் கூட பெரிய அளவில் கண்டென்ட் வந்து வெளியே போகல. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரோரா வந்து அவளுடைய உடை அணிகிறது விதமாக இருக்கட்டும், அப்புறம் நிறையா வார்த்தைகள் காண வினோத் விடுறது, இந்த மாதிரி திருப்பியும் வந்து ஆபாச பிக் பாஸாக இந்த வீடு வந்து மாறுகிறது. இன்னொன்று இந்த ஓயோ ரூம் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கிட்டு சுற்றிட்டு இருக்கிறதுக்கு லவ் பண்ணுறேன்னு கேட்டால் லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த எஃப்ஜே இவன் அந்த அரோரா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வியானா, அப்புறம் கமருதீன் பார்வதி, இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து உள்ளே பண்ணிகிட்டு இருக்கிறப்ப என்ன ஆகுது அப்படின்னா ரைட்டு இதில் ஒரிஜினல் கப்புள் வந்து உள்ளே அனுப்பிச்சு வச்சிருக்காங்க பிரஜன் சாண்ட்ரா வெக்கேஷனுக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இப்போ காண்டாயிருப்பாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் அரோராவுடைய ஒரு ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து ட்ரெஸ்ஸிங் பார்க்குறப்ப உங்களுக்கு எப்படி இருந்துச்சு உங்களுக்கே தெரியும். மனசாட்சி தொட்டு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி ஆட்களை உள்ளே எடுக்கிறது அப்படிங்கிறது கேடுகட்ட ஒரு கேவலமான ஒரு நிகழ்ச்சியாக அது ஆயிடுச்சு. ஏன்னா கமல் சார் இருந்தப்ப ட்ரெஸ்ஸிங் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒழுக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவாங்க. இப்போ ஷெரின் வந்து ஒரு நாள் வந்து குட்டப்பாவாடை போட்டு உட்காந்துருந்தாங்க, அதாவது சின்ன ட்ரெஸ் மாதிரி கால் தெரியுற மாதிரி. அதுக்கே பிக் பாஸ் வந்து கூப்பிட்டு மாற்ற சொல்லிட்டாரு. ஏன்னா கமல் சாருக்கு விரும்ப மாட்டாங்க, எனக்கு குழந்தைங்கள்லாம் பார்க்குதுன்ட்டு. பட் இதில் வந்து அரோராவுடைய ட்ரெஸ்ஸிங் பார்த்துட்டு வெளியே எவனும் வந்து எதுவும் பேசவும் மாட்றான். அதே மாதிரி பார்த்து பார்த்தீங்கன்னா யாருமே உள்ளே வந்து பிக் பாஸ் சொல்ல மாட்டார். அப்படியே வந்து வீசதையும் விட்டார். சரி நல்லா தாராளமாக வந்து போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வார்ன் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கேற்ற மாதிரியே வேல்முருகன் அவர்களுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ நாளைக்கு ஹியரிங் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் என்ன வரப்போகுது, அதில் ஒரு நல்ல ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படின்னா இது வந்து சமுதாய சீர்கேடு நிகழ்ச்சி அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஒரு பெரிய திண்டுக்கல் பூட்டா வாங்கி நல்லா நறுக்குன்னு பூட்டிட்டு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் ஆடிஷன் பண்ணுறாங்கல்ல, அவங்க எல்லாரும் சேர்ந்து உட்காந்துக்கிட்டு அங்கேயே உட்காந்துக்கோங்க, சரித்திரத்தில் அவங்களை பேசும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். சரி, இன்னொரு பக்கம் பிக் பாஸுக்கு வந்து மக்கள் வந்து கடிதம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எழுதுனது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு விஷயம் மெயினாக. மொதல் இந்த செலெக்ஷன் டீம் இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் மாற்றி ஆகணும். இன்னொன்று ஹோஸ்ட்டை வந்து ஒன்று மாற்றுங்க, அப்படி இல்லைன்னா அவரை அட்வைஸ் பண்ணுங்கள். இந்த ரெண்டு விஷயம் தான் மெயினாக சொல்கிறாங்க. கண்டஸ்டன்ஸ் மேலே கூட அவங்க பழி சொல்லலை, அதுக்கு அது மூணாவது பாயிண்ட்டாக தான் வருது. மூணு பாயிண்ட்டில் மூணாவது பாயிண்ட் தான் அது. சரி, மொதல் பாயிண்ட் வந்து ஏன் கிரியேட்டிவ் டீமை மாற்ற சொல்கிறாங்க அப்படின்னா, உள்ள டாஸ்க் கொடுக்குற டீமும் சரியில்லை, வெளியே வந்து கண்டஸ்டன்ஸ் எடுக்கிற டீமும், அதாவது விஜய் டிவி ஆர்டிஸ்ட் எடுக்கிறாங்க, அப்படி இல்லைன்னா வந்து இன்ஸ்டாகிராமில் இந்த மாதிரி என்ன சொல்கிறது கேடுகட்ட கண்டென்ட் பண்ணுறவங்கலாம் உள்ளே எடுத்து போடுறான். இந்த பலூன் அக்கா மாதிரி ஆள், வாட்டர் மெலன் மாதிரி ஆள், இந்த மாதிரி ஆட்களே உள்ளே எடுத்து போடுறானுங்க. ஸோ ஒரு ஃபில்டரே அங்கே இல்லை. ஃபேமஸாக இருந்தால் போதும், ஒரு கொலக்குத்தாலையை கூட உள்ளே எடுத்துகிட்டு போடுற அளவுக்கு பிக் பாஸ் டீம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த கும்பல் செலெக்ஷன் எடுக்கிற கும்பலை வந்து தூக்கி வெளியே எறியணும். இது ஒன்று, சரியா? இதான் வந்து மெயினான பாயிண்ட் அவங்க போட்டிருக்குது. விஜய் டிவி ஆர்டிஸ்ட் கூட நீ எடு, பிரச்சனை கிடையாது. வெளியே இருந்தால் கூட எடு, இன்ஸ்டாகிராம் பிரபலம் கூட எடு, ஆனால் தகுதின்னு ஒன்று இருக்குது. இன்றைக்கி பிரச்சனை சொன்னார் பார்த்தீங்களா, காணாததுக்கெல்லாம் பேசுறதுக்கு என் தராதரம் வேணும்ட்டு. அந்த மாதிரி தகுதி தராதரம் இந்த நிகழ்ச்சிக்கு உள்ளே வரணும் அப்படிங்கன்னா அதை நீங்கள் வைக்கணும். வச்சு நீங்கள் தயவு செஞ்சு எடுங்க. இது முதல் க்ரைட்டீரியா. அடுத்து ஹோஸ்ட். ஹோஸ்ட் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸ் ப்ளே பண்ண முடியல, நீங்கள் அடித்து உட்கார வச்சிடுறீங்க. அதை நீங்கள் பண்ணாமல் எப்படி கமல் சார் வந்து ஹேண்டில் பண்ணுவார், ஒவ்வொருத்தவங்ககிட்ட பேசுவார், அவங்களுடைய கருத்தை கேட்பார். அந்த நேரத்தில் அவருடைய கருத்துக்களை வைக்கும்போது எல்லா கண்டஸ்டன்ஸ் அமைதியாக இருப்பாங்க, மெயின்டைன் பண்ணுவார், ரெஸ்பெக்ட் இருக்கும் எல்லா கண்டஸ்டன்ஸும் ஈக்குவலாக. பட் இந்த ஹோஸ்ட் வந்து அதை செய்ய தவறாரு. ஹோஸ்டிங் நல்லா இருக்கு, நான் ஹோஸ்டிங் பற்றி குறை சொல்லலை. ஹோஸ்டிங் நல்லா இருந்தாலும் கண்டஸ்டன்ஸோடைய ஸ்பேஸ் அவர் கொடுக்கறது கிடையாது, கண்டஸ்டன்ஸ்க்கு மரியாதை கொடுக்கறது கிடையாது. இந்த ரெண்டு விஷயமும் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுடைய கடிதம். மூன்றாவது தான் கண்டஸ்டன்ஸை சேஞ்ச் பண்ணணும், கண்டஸ்டன்ஸோடைய ப்ரொஃபைலை மாற்றி பண்ணுங்க அப்படிங்கிறது. ஏன்னா கண்டஸ்டன்ஸை கூப்பிட்டு வச்சுட்டு நீங்கள் திட்டுறது அப்படிங்கிறது ஒரு ஐக்யூ லெவல் கொஞ்சம் கூட இல்லாத கண்டஸ்டன்ஸை நீங்கள் இந்த சீசன் எடுத்திருக்கீங்க. எடுத்து நீங்கள் வந்து ட்ரெயின் பண்ணி ஒவ்வொரு டாஸ்க்கும் உங்களுக்கு சொல்லி கொடுத்து, ஒவ்வொரு டாஸ்க்கையும் வந்து அவங்களுக்கு படித்து காட்டி, ஒவ்வொரு டாஸ்க்கையும் நீங்கள் வார்ன் பண்ணி இந்த மாதிரி பண்ணுறதுக்கு மொதல் கண்டஸ்டன்ஸ் இதுதான். அப்போ எங்கேயோ தப்பு நடக்குது. அப்போ நீங்கள் அதை சரி செஞ்சுட்டு அதுக்கடுத்து நீங்கள் வந்து இந்த ஷோவை சேது சார்கிட்ட நீங்கள் உட்காந்து பேசுங்க. அப்போ நாங்கள் வந்து வர இருக்கிறோம், நாங்களே ஃபயர் விடுறோம். அடிப்படையே நீங்கள் வந்து இங்கே ஆடிட்டு இருக்கு, அஸ்திவாரமே ஆடிட்டு இருக்கு. அப்போ அந்த அஸ்திவாரத்தில் இருக்கக்கூடிய அந்த எல்லாத்தையும் நீங்கள் நீக்குங்க அப்படின்றது தான் மக்களுடைய கடிதமாக இருக்கிறது. ஸோ இதை நீக்குவார்கள் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கும் இருக்குது. ஸோ புதுசாக ஹையர் பண்ணுங்கள் டீமை, க்ரியேட்டிவ் டீமாக இருந்தாலும் சரி, வெளியே எடுக்கிறவங்களா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் மாற்றி விடுங்க. இது ஜியோ ஹாட் ஸ்டாருக்கும் ஒரு கோரிக்கையாக நான் வந்து இதை வைக்கிறேன். என்ன மோஷனுக்கும் உங்களுடைய கருத்து சொல்லுங்கள். மீண்டும் சொல்லி.